திமுகவினரின் சொத்து பட்டியலை வெளியிட்டார் அண்ணாமலை. மொத்த மதிப்பு 1,34,000 கோடி ரூபாய். பார்ட் 2 பட்டியல் விரைவில் வரும் என அறிவிப்பு. ஸ்டாலினுக்கு சிங்கப்பூர் கம்பெனி 200 கோடி ரூபாய் லஞ்சம் கொடுத்தது. அண்ணாமலை பகீர் தகவல். சிபிஐயிடம் புகார் கொடுப்பேன் என்கிறார்.
திமுகவை போல அதிமுக ஊழலையும் அம்பலப்படுத்துவேன். அண்ணாமலை அதிரடி.
நீங்க பார்த்த டிஎம்கே ஃபைல்ஸ் பார்ட் ஏவோட நிக்க போறது. தமிழ்நாடு அரசுல இது வரைக்கும் எந்த கட்சி எல்லாம் அமர்ந்திருக்கிறதோ அத்தனை கட்சியினுடைய ஊழலும் 2024 லோக்சபாக்கு முன்னாடி வரும்.
படமெடுக்க 300 கோடி ரூபாய் எப்படி வந்தது? உதயநிதிக்கு அண்ணாமலை கேள்வி. சென்னை விழாவில் பிரதமர் மோடியை சந்திக்காதது ஏன்? அண்ணாமலை விளக்கம். ஸ்டாலின் குடும்பத்தினர் கட்டியிருக்கும் கோடி ரூபாய் மதிப்புள்ள வாட்ச். அண்ணாமலை காட்டிய ஆதாரத்தால் அதிர்ச்சி.
ரஃபேல் வாட்சுக்கு ரசீது காட்டினார் அண்ணாமலை. திமுக விமர்சனத்துக்கு முற்றுப்புள்ளி.
கோவாவில் பொதுச் சொத்துக்களை ஆம் ஆத்மி கட்சியினர் சேதப்படுத்திய விவகாரம். டெல்லி முதல்வர் கெஜ்ரிவால் ஆஜராக போலீஸ் சம்மன். அம்பேத்கரின் பிறந்தநாள் கொண்டாட்டம். பார்லிமெண்ட் வளாகத்தில் சிலைக்கு ஜனாதிபதி, பிரதமர் மரியாதை. திருவள்ளூர் அருகே வேன் கார் மோதல். பிரியாணி சாப்பிடச் சென்ற நண்பர்கள் 3 பேர் பலி.
இந்தியாவில் மேலும் 11,109 பேருக்கு கோவிட் பாதிப்பு. 29 பேர் மரணம். 6,456 பேர் டிஸ்சார்ஜ். 2G spectrum appeal வழக்கு விசாரணை. ராசா கனிமொழி பதில் மனு தாக்கல் செய்ய உத்தரவு. தலித் ஓட்டுக்கு குறிவைக்கும் விஜய் மக்கள் இயக்கம். ஓட்டு வங்கி பாதிக்கும் என்பதால் திமுக கலக்கம். நம்பர் பிளேட் இல்லாமல் காரில் வலம் வந்த திமுக சேர்மன் 1500 ரூபாய் அபராதம் விதித்தது டிராபிக் போலீஸ். தமிழ் புத்தாண்டு கொண்டாட்டம் கோலாகலம். கோயில்களில் பக்தர் கூட்டம் அலைமோதுகிறது. வேலைக்கு ஆள் வைத்து பைக் திருடிய காரைக்குடி கும்பல். 5 பேர் கைது, 45 பைக் மீட்பு. மின் விநியோக நிறுவனங்களின் தரவரிசை பட்டியல் வெளியானது. அதானி எலக்ட்ரிசிட்டி முதலிடம், தமிழக மின்வாரியம் 49வது இடம். முதுமலையில் பழங்குடி தம்பதியை சந்தித்த பிரதமருக்கு வரவேற்பு. பழங்குடி இளைஞர்கள் செல்போனில் மோடி போட்டோதான் முகப்பு படம். போலி டாக்டர் பற்றி புகார் செய்ய 104க்கு கால் பண்ணுங்க. சுகாதாரத்துறை அதிகாரிகள் வேண்டுகோள்.
தமிழ் பாரம்பரியத்தின் மீது எப்போதும் தனி ஈர்ப்பு. தமிழ் புத்தாண்டு விழாவில் பிரதமர் மோடி பேச்சு. கார்கே ராகுலை சந்தித்தார் சரத்பவார். எதிர்க்கட்சிகளை ஒன்றிணைப்பதில் இது ஆரம்பம்தான் என்றார் ராகுல்.
இன்ஜினியரிங் கல்லூரிகள் அங்கீகாரம் பெற விண்ணப்பிக்கலாம். ஏப்ரல் 24 வரை அவகாசம் கொடுத்தது அண்ணா பல்கலை. குரூப் 4 வென்றவர்கள் மே 5 வரை சான்றிதழ் பதிவேற்றலாம். TNPSC இணையதளத்தில் வழிமுறைகள்.
சாவர்கர் மீது பொய்யான குற்றச்சாட்டு சொன்ன ராகுல். மகாராஷ்டிரா கோர்ட்டில் அவதூறு வழக்கு தொடர்ந்தார் பேரன். திமுக ஆட்சிக்கு வரும்போதெல்லாம் இருளில் மூழ்குது தமிழகம். அதிமுக பொதுச் செயலாளர் பழனிசாமி விமர்சனம். தமிழகத்தில் தினசரி கோவிட் பாதிப்பு 500 நெருங்குகிறது. சென்னையில் ஒருவர் மரணம்.
சாதாரண இஸ்லாமிய தொண்டனுக்கு அவைத்தலைவர் பதவி கொடுத்து சிறுபான்மையினர் இனத்திற்கு பெருமை சேர்த்தவர் எடப்பாடி பழனிசாமி. அதிமுக அவைத்தலைவர் தமிழ்மகன் உசேன் புகழாரம். பந்தலூர் அருகே கிணற்றில் விழுந்து மூச்சு திணறி இறந்த சிறுத்தை. காஞ்சிபுரத்தில் ATM மிஷினை உடைத்து கொள்ளை முயற்சி. பல லட்சம் ரூபாய் பணம் தப்பியது. சீசன் துவங்கியதை அடுத்து கிருஷ்ணகிரிக்கு பலாப்பழ வரத்து அதிகரிப்பு. சாலையோர கடைகளில் பலாப்பழ விற்பனை ஜோர். கோவையில் இந்துக்கள் கிறிஸ்தவர்கள் கொடுத்த இப்தார் விருந்து ஒற்றுமைக்கு எடுத்துக்காட்டாக நெகிழ்ச்சியை ஏற்படுத்தியது. தமிழ் புத்தாண்டை முன்னிட்டு கோவை தண்டு மாரியம்மனுக்கு பழங்களால் சிறப்பு அலங்காரம். கோவிட் தொற்று நீங்க சிறப்பு பூஜை. தமிழ் புத்தாண்டை முன்னிட்டு கோவை கோவில்களில் பக்தர்கள் நீண்ட வரிசையில் நின்று சுவாமி தரிசனம். பழவேற்காடு புனித மகிமை மாதா கோவில் 508வது ஆண்டு விழா கொடியேற்றம் கோலாகலமாக நடந்தது. திருவண்ணாமலை அருணாச்சலேஸ்வரர் கோவிலில் தமிழ் புத்தாண்டை முன்னிட்டு பஞ்சாங்கம் வாசிப்பு. மதுராந்தகத்தில் கார் தொழிற்சாலையில் ஏற்பட்ட தீ விபத்தில் பல லட்சம் ரூபாய் மதிப்பிலான கார் உதிரி பாகங்கள் எரிந்து சேதம். தமிழ் புத்தாண்டை முன்னிட்டு காஞ்சிபுரம் காமாட்சியம்மன் கோவிலில் பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள் சுவாமி தரிசனம்.
கரூர் கல்யாண பசுபதீஸ்வரர் கோவிலில் கால பைரவருக்கு சிறப்பு அபிஷேகம். திரளான பக்தர்கள் பங்கேற்பு. சமயபுரம் மாரியம்மன் கோவிலில் சித்திரை தேரோட்ட விழாவின் 5ஆம் நாள் அம்மன் மர ரிஷப வாகனத்தில் வீதி உலா.